தமிழகத்தின் மேற்கு மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அத்திக்கடவு - அவிநாசி திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin இன்று தொடங்கி வைத்தார். கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு பயனளிக்கும் அத்திக்கடவு - அவிநாசி பாசன திட்டம் கடந்த 2018ஆம் ஆண்டு 250 கோடி ரூபாய் நிதியில் தொடங்கப்பட்டது. தற்போது 1916 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நிறைவு பெற்றுள்ளது.
மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ரூபாய் 1916.
இம்மாவட்ட மக்களின் 65 கால எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் முதலமைச்சர் MK Stalin சென்னையில் இருந்தபடியே காணொலி காட்சி மூலமாக இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அப்போது அமைச்சர்கள் துரைமுருகன், கயல்விழி செல்வராஜ் ஆகியோருடன் இருந்தனர். ஈரோடு மாவட்டம் காலிங்கராயன் பாளையத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் அமைச்சர்கள் முத்துசாமி, வெள்ளக்கோவில் சாமிநாதன் ஆகியோர் பங்கேற்றனர். அத்திக்கடவு - அவிநாசி திட்டம் பயன்பாட்டுக்கு வந்துள்ளதால் ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய 3 மாவட்டங்களில் 1045 குளம் குட்டைகளில் நீர் நிரப்பப்படும். இந்த திட்டம் மூலம் சுமார் 25,000 ஏக்கர் விவசாய நிலம் பாசன வசதி பெறுவதுடன் நிலத்தடி நீர்மட்டமும் உயரும். பவானி ஆற்றில் காலிங்கராயன் அணைக்கு கீழே மோட்டார்கள் மூலம் நீரை இறைத்து எடுத்துச் செல்லும் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதால் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ரூபாய் 1916.41 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள 6 நீரேற்று நிலையங்கள் மற்றும் 1045 குளம் குட்டைகளுக்கும் சோதனை ஓட்டப் பணிகள் முடிவுற்று தற்பொழுது பவானி ஆற்றில் காளிங்கராயன் அணைக்கட்டில்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.